ஜெர்மனியில் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் திகதி மக்கள் ஒரு அரிய சூரிய கிரகணத்தை காண உள்ளனர். பெர்லினில் சூரியனின் 85% சந்திரனால் மறைக்கப்படும். மேலும் முனிச்சில் 88% சூரியன் சந்திரனால் மறைக்கப்படும். 1999இல் ஏற்பட்ட கிரகணத்துக்கு பிறகு இது மிகவும் வலுவான கிரகணமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மேற்கில் மறையும் மாலையில் இது நிகழ இருப்பதால் இந்த நிகழ்வு இன்னும் சிறப்பு வாய்ந்தது. இதனை தெளிவாக காண மேற்கு அடிவானம் நன்றாக தெரியக்கூடிய ஒரு இடத்தை மக்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மொத்த சூரிய கிரகணத்தைப் போல இல்லாமல் ஜெர்மனியில் இது பகுதியளவு மட்டுமே இருக்கும். இருப்பினும் சூரியனின் பெரும்பாலான பகுதி கிரகணத்தால் மறைக்கப்படும். ஸ்பெயின், ஐஸ்லாந்து அல்லது கிரீன்லாந்தில் இருக்கும் மக்கள் முழு கிரகணத்தையும் காணலாம். இதேவேளை சரியான பாதுகாப்பு இல்லாமல் யாரும் சூரியனை பார்க்கக்கூடாது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதற்கு சிறப்பு சூரிய கிரகண கண்ணாடிகள் தேவை. வீட்டில் தயாரிக்கப்பட்ட கண்ணாடிகள் ஆபத்தானவை. அவற்றை பயன்படுத்தக்கூடாது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒவ்வொரு சூரிய கிரகணத்தின் போதும் உங்கள் கண்களை பாதுகாப்பது மிகவும் முக்கியமான விடயமாகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.